எஸ்ஐடியை பொறுத்த வரைக்கும் அஸ்ரா கார்க்கை பார்த்தா ஜெயலலிதாவுக்கும் பயம், ஸ்டாலினுக்கும் பயம். இப்படியான ஒரு நேர்மையான அதிகாரி இப்போ எஸ்ஐடி போட்டால் இப்போ என்ன செய்தி வருதுன்னா, Vijay பற்றி அந்த கேரள வேனுக்கு ஒரு படப்பிடிப்பு குழு இருந்திருக்கு, படப்பிடிப்பு நடந்திருக்கு. இந்த படப்பிடிப்பு குழுவுக்கான கூட்டம்தான் வேலுச்சாமிபுரத்தில் ஒத்திகை பார்க்கப்பட்டது. படப்பிடிப்பு குழு உள்ளே இருக்கிறத தெரிந்து கொண்ட Vijay
Taste Daily. Taste the Daily.
அவங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் தாயா இதுக்கு நீதி கேட்கணும். Aadhav Arjuna ஒருத்தரை கொண்டு போய் நிறுத்துறாரு. என்னன்னா, இறந்த ஒரு 9 வயசு குழந்தையினுடைய அப்பா இவர் தாங்க ரத்த சொந்தன்னு. அவர் குழந்தை அந்த அம்மா மாசமாக இருக்கும்போது விட்டு ஓடி போயிட்டார். மடியில் கனம் இல்லைன்னா உங்களுக்கு வழியில் பயம் இல்லாமல் இருக்கும். சிபிஐக்கு போனால் சிபிஐயை எப்படியாவது தாமதிக்க வைக்கலாம். அதுக்கு தான் பாஜக சரண்டர் ஆன கதை. ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி ஆட்கள் ஆளுநர் மாளிகை மூலமாக நீங்கள் Vijay கிட்ட 3 கட்ட பேச்சுவார்த்தை முடித்து விட்டார்கள்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய அந்த சம்பவம் நாளுக்கு நாள் புதிய புதிய அப்டேட்களை பார்க்க முடியுது. குறிப்பாக edappadi palanisamy அவர்களுடைய அந்த கூட்டங்களில் வந்து தவெக கொடி பறக்கிறத அவ்வப்போது பார்க்க முடிச்சு. சில இடங்களில் பதாகைகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அதிமுகவோடு தவெக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியதற்கான அறிகுறியா நான் edappadi palanisamy அவர்கள் சொல்லும்போது கொடி பறக்குது பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன இது கூட்டணிக்கான ஒரு தொடக்கத்தை ஆரம்பிச்சிருச்சா?
இல்லை, Vijay யை பொறுத்தவரை எடப்பாடியோடு எந்த தொடர்பும் அவருக்கு இன்று வரை இல்லை. நீங்கள் பாஜக கூட்டணியில் அதிமுக இணைந்ததற்கு பிறகு பாஜக அதிமுக கூட்டணிக்குள் Vijay க்கு எந்த விதமான நோக்கமும் சிந்தனையும் இல்லை. ஆனால் பாஜக Vijay யை தொடர்பு கொண்ட பொழுது பாஜகவுக்கு சரியான தொடர்பு எல்லை இல்லை. ஏன்னா Vijay யை யார் கட்டுப்படுத்துவது? ஆதவ அர்ஜுனாவா இல்லை Bussy Anand? இந்த சண்டை சச்சரவில் Vijay க்கு தகவலே போய் சேருவதில்லை. எப்படி ஜெயலலிதாவை சசிகலா வைத்து கொண்டிருந்தார். பிரதமரே இப்போ ஃபோன் பண்ணாலும் சசிகலா நினைத்தால்தான் ஜெயலலிதாவுக்கு தொடர்பு கொள்ள முடியும். அதே நிலைமை ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும்.
அப்போது பாஜக நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நெருக்கடி தான் 1.5 கோடி ரூபாய் அபராதம் கட்டணும், காருக்கு வரி ஏய்ப்பு, புலி படத்துக்கு 5 கோடி வரி ஏய்ப்பு. இதுதான் பாஜகவுடைய பேச்சுவார்த்தை. இவர் எப்படியாவது இந்த அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான பாஜக உடைய நெருக்கடி. இது எடப்பாடி ரோலே இல்லை. எடப்பாடி Vijay பேச்சுவார்த்தை 1% கூட அது முன்னேறல. அதோடு அந்த முயற்சி விட்டுட்டு தான் பிஜேபியில் போய் சரண்டர் ஆனார். யார்? எடப்பாடி. பிஜேபி எப்படியாவது Vijay யை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறத டெல்லி தெளிவாக தெரிந்து வைத்து தான் இவரை அடக்குமுறை செய்து வரி ஏய்ப்பு வழக்கில் சிக்க வைத்து டெல்லியில் சரண்டராக முடியுமா இப்படின்னு திட்டமிட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் செப்டம்பர் 27.
இல்லை, குறிப்பா என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க தவெக தரப்புல எஸ்ஐடி வேண்டாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு அதை தடை கேட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த குழந்தைகளுடைய சார்பாக அவங்க வந்து மேல்முறையீடு பண்றாங்க, உச்சநீதிமன்றத்தில் பண்றாங்க சிபிஐ விசாரணை வேணும்னு. அதுல வந்து அவங்க அப்பா வந்து தொடர்பே இல்லை அப்படிங்கிற பல செய்திகள் வெளியே வரதை பார்க்குறோம். எஸ்ஐடி வேணான்னு சொல்வதற்கும் சிபிஐ வேணும்னு சொல்வதற்கு என்ன காரணம்? அதுல இருக்க ஒரு குளறுபடிகள் நடக்குதா?
இப்போ எஸ்ஐடியை பொறுத்த வரைக்கும் அஸ்ரா கார்க்கை பார்த்தா ஜெயலலிதாவுக்கே பயம். யாருக்கு பயம்? ஜெயலலிதாவுக்கும் பயம், ஸ்டாலினுக்கும் பயம். அவர் கருணாநிதி காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில் வரல. யார்? அஸ்ரா கார்க். ஏன் ஜெயலலிதாவுக்கு பயம்னா, 2011 தேர்தலை மதுரையை ஒட்டிய 6 மாவட்டங்கள், மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, இப்படி ஒரு 5-6 மாவட்டத்தில் தேர்தலே நடத்த முடியலன்னு எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணிடுச்சு. அஞ்சானஞ்சன் அழகிரி இருக்கார், அட்டாக் பாண்டி இருக்கார், பொட்டு சுரேஷ் இருக்கார், முபாரக் மந்திரி இருக்கார், மன்னன் இருக்கார், எஸ்ஆர் கோபி, இப்படி பல பேர். இவர்கள் தான் அந்த நாட்டினுடைய மன்னர்கள். அப்போ எலெக்ஷன் கமிஷன் யாரை கொண்டு போடுது? அஸ்ரா கார்க்கை போடுது. அஸ்ரா கார்க்கை போட்டு புட்டு சுரேஷ் அப்படியே தூக்கி உள்ளே வச்சா தான் இந்த நெட்வொர்க்கை உடைக்க முடியும்னு முடிவு பண்ணுறார் அஸ்ரா கார்க்கு. அப்போ புட்டு சுரேஷை தேடுனா அண்ணா திமுக ஆட்சி, புட்டு சுரேஷ் எங்கே இருக்காருன்னு பிடிக்க முடியல. போலீஸ் துறையிலே பல உளவாளிகள் புட்டுக்கு தகவல் சொல்லிடுறான். அப்போ என்ன தெரியுமா பண்ணுறார் அஸ்ரா கார்க்கு? எல்லா ரவுடிகளுக்கும் பொது மன்னிப்பு, எல்லா வழக்கும் வாபஸ் அறிவிக்கிறார். பல பேருக்கு இப்போ நிறைய வழக்கு நிலுவையில் இருக்கு. கோர்ட்டுக்கு போயிட்டு இருப்பான், என்கவுண்டரில் போட தேடிட்டு இருப்பாங்க, போலீஸ் எஸ்பி தேடிட்டு இருப்பார். அப்போது அத்தனை பேர் எஸ்பி பார்த்து பொது மன்னிப்புன்னு அவ்வளோ பேர் எஸ்பி ஆஃபீஸுக்கு போகிறான், எஸ்பி கேம்ப் ஆஃபீஸுக்கு போகிறான், பங்களாவுக்கு.
டீ காப்பி பிஸ்கட்டு எல்லாம் கொடுத்து உபசரித்து திருந்தி வாழுங்கப்பா, இனிமேல் மக்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு போ, எழுதி வாங்கிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிட்டே இருக்கார். இந்த செய்தி யாருக்கு தெரியுது? பொட்டுக்கு தெரியுது. என்னையா அப்படியே? ஆமாம், நல்ல மனுஷனுங்க அவர், ஐயா தங்கமானவருங்க. யார்? அஸ்ராக்காருக்கு. நம்மளையெல்லாம் மன்னிச்சிட்டாருங்க, நம்ம பண்ண ரவுடித்தனத்தெல்லாம் மன்னிச்சு கேஸெல்லாம் வாபஸுங்க. ஒவ்வொருத்தருக்கு 40 கேஸ் 30 கேஸு செயின் இருந்து வீட்டை உடைச்சி பூட்டை உடைச்சது கேஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியா? இவர்களை வச்சு தான் 6 மாவட்டத்தில் அண்ணன் அஞ்சா நெஞ்சனும் அட்டாக் பாண்டியும் இவர்களெல்லாம் தேர்தலை ஜெயிக்க வைக்கிறது. திருமங்கலம் ஃபார்முலாவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் அஞ்சா நெஞ்சன். இது ஒரு கேவலமான நாடுங்க. அப்போ புட்டு சுரேஷ் வர்றாரு எங்கே கேம்ப் ஆஃபீஸுக்கு படை பட்டாளத்தோட. ஐயா மன்னிச்சுங்கய்யா, நான் என்னால் பிடிச்சி கிடிச்சி என்கவுண்டர் போட்டுறாதீங்க ஐயா, நான் பொது மன்னிப்பு கொடுங்கய்யா, சரண்டர் ஆகிட்டா உங்களுக்கு பொது மன்னிப்பு தான். அப்போ அவருக்கு டீ கொடு, பிஸ்கட் கொடு, காப்பி கீப்பி எல்லாம் சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொடு, ஆளுங்க வந்த ஆளுக்கெல்லாம் கொடு, எல்லாம் கொடு, எல்லாம் கொடுத்து முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு சரி அப்போ எல்லாம் கிளம்புங்க, நீங்கள் மட்டும் உட்காரு, கொஞ்சம் பர்சனலாக பேசணும். யார்? அப்போ அண்ணன் என்னண்ணா நீ நான் அனுப்பிட போங்கப்பா, எல்லாம் போய் எல்லாம் கிளம்பி போங்க, அப்போ எல்லாம் அனுப்பிச்சி விட்டு எல்லாம் ஏற்றி அனுப்பிச்சி விட்டு ரைட் ரிமாண்ட் பண்ணி உள்ளே போடி. எதுக்கு வர சொன்னோம்? ஒரு சாத்து ரவுடிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. 5 மாவட்டத்துக்கு நீ எலெக்ஷன் ஆஃபீஸரா திமுகவுக்கு? அப்போ நான் என்ன அதிகாரி? தொலைச்சிடும் தொலைச்சு ரிமாண்ட் பண்ணுறான் அவனை. இதுதான். இதுக்கு பிறகுதான் என்ன நடந்தது? தேர்தலில் மதுரையில் சகாயமும் அசராக்காருக்கும் தான் மதுரையில் ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்தியவர்கள். அப்போ திமுக ஜர்க்கா? திமுக ஆட்சி முடிஞ்சு அதிமுக ஆட்சி வந்துருச்சு 2011 ஜெயலலிதா சிஎம். சோழவந்தான் எம்எல்ஏ கருப்பையா நில அபகரிப்பு. அப்போ திமுக ஆட்கள் பூரா நில அபகரிப்பு கேஸில் ஒரு 1 லட்சம் வழக்கு பதிவாயிருக்கு. ஒரு மாவட்டத்துக்கு 3000 வழக்கு. நில அபகரிப்பு பிரிவுன்னு அவங்க எஸ்பி ஆஃபீஸர் ஆரம்பித்தாங்க. அத்தனை வழக்கு. நீ திமுக அவ்வளோ பேர் 1 லட்சம் பேர் நிலத்தை ஆட்டையை போட்டான் ஜெயலலிதா. அப்போ அவ்வளோ வழக்கு போட்டுது. சோழவந்தான் எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ கருப்பையா கைது செய்ய போகிறாங்கன்னு செய்தி வருது. ஜெயலலிதா பதறி போய் நம்மளே கை வைக்கிறான். டிஐஜி பேச வைக்கிறாங்க, ஐஜி பேச வைக்கிறாங்க, டிஜிபியே பேசுகிறாரு. சோழவந்த எம்எல்ஏவை மீது ஒரு அம்மா புகார் கொடுத்துருக்கு, இவர் நிலத்தை அபகரிச்சிட்டார், இந்த புகாரை எந்த போலீஸும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வழக்கு போட்டு அவர் ஜெயிலில் போட்டே ஆகணும். ஜெயலலிதாவே லைனில் வருது. அம்மா நியாயமாக சட்டப்படி தான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன். அந்த அம்மா கொடுத்த புகாரில் நியாயம் இருக்குமா? இவர் இப்போ போலி பத்திரம் போட்டு கருப்பையா இப்போ எம்எல்ஏவை இல்லாதப்பவே ஏமாற்றி அந்த நிலத்தை பொசிஷனில் வச்சுருக்காரு. நான் உளவுத்துறை விட்டு விசாரிச்சுட்டேன். நிலம் அந்தம்மா நிலம், அவங்க குடும்பத்துக்கு சொந்தமான நிலம். சரி, நீ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. யாரு? ஜெயலலிதா. இப்படியான ஒரு நேர்மையான அதிகாரி இப்போ எஸ்ஐடி போட்டால் இப்போ என்ன செய்தி வருதுன்னா, Vijay பற்றி அந்த கேரளா ஒரு படப்பிடிப்பு குழு இருந்திருக்கு, படப்பிடிப்பு நடந்திருக்கு, ஜனநாயகன் படத்தினுடைய தயாரிப்பாளரே Vijay தான். ஜனநாயகனுடைய தயாரிப்பாளர் கூடிய ஜெகதீஷ் பழனிசாமி, லலித்குமார் ரெண்டு பேருமே Vijay அலுவலக உதவியாளர்கள். இவனுக்கு எப்படி 500 கோடி வந்தது? 2 வருஷம் முந்தி கேரளா தமிழ்நாடு பார்டரில் ஒரு மலையோர கிராமத்திலிருந்து சென்னைக்கு பிழைப்பு தேடி வந்த ஜெகதீஷ் பழனிசாமிக்கு எப்படி 500 கோடி வந்தது? எப்படி அவர் தயாரிப்பாளராக முடிஞ்சது? அப்போ இதெல்லாம் யார் நோண்டுவா? எஸ்ஐடி நோண்டுவான். இந்த படப்பிடிப்பு குழுவுக்கான கூட்டம்தான் வேலுச்சாமிபுரத்தில் ஒத்திகை பார்க்கப்பட்டது. படப்பிடிப்பு குழு உள்ளே இருக்கிறத தெரிந்து கொண்ட Vijay சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாரு. வந்துதான் செய்தி. வேனுக்குள்ள சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாரு. அப்போ கேமரா உள்ள எப்படி இந்த மக்கள் பதறி ஓடும்போது, மக்கள் கூடும்போது இதெல்லாம் எப்படி படப்பிடிப்பு நடந்தது என்கிற விஷயம் அசராக்காருக்கு நோண்டி நுங்கெடுத்துடுவார். இதுக்கு பயந்து கொண்டு தான் Aadhav Arjuna வை அனுப்பி எஸ்ஐடிக்கு தடை உச்ச நீதிமன்றத்தில் கேட்குறாரு. நீங்கள் மடியில் கனம் இல்லைன்னா உங்களுக்கு வழியில் பயம் இல்லாமல் இருக்கும். சிபிஐக்கு போனால் சிபிஐயை எப்படியாவது தாமதிக்க வைக்கலாம். அதுக்கு தான் பாஜக சரண்டர் ஆன கதை.
இப்போ இந்த குழந்தைய ஒரு குழந்தை வந்து இறந்து போன குழந்தைய உங்க அப்பா வச்சு ஏதோ குளறுபடி பண்றாங்களாமா?
இல்லை, அதாவது மட்டும் என்ன கேட்குதுன்னா, 41 குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் இறந்து போனாங்க. அவங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் தாயா இதுக்கு நீதி கேட்கணும். இதை அரசியல் பண்ணாதீங்க, இதை அரசியல் மயப்படுத்தாதீங்க அப்படி கேட்கிற பொழுது Aadhav Arjuna ஒருத்தரை கொண்டு போய் நிறுத்துறாரு. இப்போ இதெல்லாம் ரோலும் Aadhav Arjuna தான். என்னன்னா, இறந்த ஒரு 9 வயசு குழந்தையினுடைய அப்பா அவர் பன்னீர்செல்வத்தை கொண்டு கோர்ட்டில் இவர் தாங்க ரத்த சொந்தன்னு.
பன்னீர்செல்வம்.
அவர் குழந்தை போகிற அந்த அம்மா மாசமாக இருக்கும்போது விட்டு ஓடி போயிட்டார். இப்போ 10 வருஷம் எங்கே போனாருன்னு தெரியல. இப்போ Aadhav Arjuna எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிடுவார். விலை எல்லா மீடியாவோட ஆளே இல்லை. அத்தனை மீடியாவில் கூடிய உங்களை போன்ற அறிவாளிகள் பூரா எங்கே இருக்கா? இப்போ அறிவை பூரா யாருக்கு வித்துட்டு இருக்கான்? Aadhav Arjuna வுக்கு வேலை பேசி வித்துட்டு இருக்கான். அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் தான் இப்போ அத்தனையும் கட்டுப்படுத்துது. எங்க பெண் நிறுவனத்துக்கு எதிராக இங்கே ஆளே இல்லைங்க மீடியாவில். அவ்வளோ பேர் 50,000 70,000 1 லட்சம் சம்பளம்னு அத்தனை பேர் இப்போ எங்கே இருக்கான்? வாய்ஸ் ஆஃப் காமனில். இந்த மூளை பூரா பத்திரிக்கை, நீங்கள் ஒரு 10 பத்திரிகை நடத்துறது சமம். இது 10 பத்திரிகை நடத்துவதற்கு சமம். இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் மூளை அவ்வளோ பெரிய மூளை இருக்குது. அங்கே உட்கார்ந்து இந்த நபரை தேடி பிடிச்சாச்சு. தேடி பிடிச்சி அவர் மூலம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜி ஆட்கள் ஆளுநர் மாளிகை மூலமாக நீங்கள் Vijay கிட்ட 3 கட்ட பேச்சுவார்த்தை முடித்து விட்டார்கள். முடித்த பிறகு Vijay க்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆர்எஸ்எஸ்கார் எப்படி போவான்? வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றுவான். அப்புறம் சவுக்கு எடுப்பான், சாட்டை எடுப்பான், மிரட்டுவான். நீங்கள் ஒரு ஐபிஐ அதிகாரி வருவார், கருணாநிதி பார்க்க வருவார். ஜெயலலிதாட்ட மட்டும் நடக்காது. நீங்கள் எம்கே நாராயணன் வருவார், ஃபைலோடு வருவார். கருணாநிதி என்னென்ன பண்ணியிருக்கார் இத்தனை ஆண்டு காலமாக, எத்தனை சீரியஸான மேட்ரு, எத்தனை பொருளாதார குற்றவியல், என்ன ஏது, உங்களுடைய பயோடேட்டாவோட வந்து எம்கே நாராயணன் உட்காந்து பேச ஆரம்பிப்பார். கருணாநிதி நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறத மட்டும் கேட்குறேன். இதெல்லாம் எந்த செய்தியும் வராது. இதெல்லாம் 500 ரூபா கவர் வாங்குற பத்திரிகையாளர், சாராயம் கடத்துறவனை தப்பிக்க வைக்கிறவன், கஞ்சா கடத்துறவனை தப்பிக்க வைக்கிறவன், கேரளாவிலேருந்து செம்மரம் கடத்துறவன் பாதி பேர் பிரசன் ஓட்டிகிட்டு வரலாம். ஏர்போர்ட்லேருந்து பல குருவிகள் வேனில் பிரசன் ஓட்டிகிட்டு வர்றான். இதெல்லாமே மீடியாவா? குட்டி அரசியல் எப்படி நாசமாக போச்சோ அதே போல் இந்த ஊடகங்கள் நாசமாக போச்சு. அப்போ எந்த உண்மைகளும் மக்களுக்கு போய் சேராமல் தடுத்த பெரும் குற்றவாளிகளை இந்த மீடியா தான். இப்போ சமசு Vijay க்கு வேலை பார்க்குறாரு, Vijay க்கு ப்ரொமோஷன் பண்ணுறாரு, ஒரே காரணத்தினால தான் நீங்கள் புதிய தலைமுறை கேபிள் டிவி பூரா கட் பண்ணுறான். அப்போ என்ன காரணம்? நீ மீடியாவா இல்லை, தரகராக இருக்கீங்க. சமசை போல ஆட்கள், புஷியும் ஜூனியர் போர்டு எடிட்டர் கலையும் பக்கத்து பக்கத்து வீடு, எங்கே புஸ்ஸி வீதியில். அப்புறம் அவர் எப்படி இருப்பார்? Vijay க்கு அங்கிருந்து தான் ஆலோசனைகள். இப்படி ஒட்டுமொத்த மீடியாவும் Aadhav Arjuna வால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டது.
இல்லை, குறிப்பாக வந்து தவெக தரப்புல வந்து Vijay வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து 40 ஒரு 30 பேர்கிட்ட வந்து ஃபோன் மூலியமா பேசியிருக்கிறாரு. இப்போ கரூர் செல்றதுக்கு அனுமதி கேட்குறாங்க, மண்டபத்தில் வச்சு பாதிக்கப்பட்ட குடும்பத்தெல்லாம் பார்க்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவல்துறைக்கு தவெக தரப்புல 6 நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தனி விமானத்துல வருவாரு, யாரும் பின்தொன்றி வரக்கூடாது, மீடியாலாம் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பல இது பண்ணியிருக்காங்க. கரூர் செல்றாரா Vijay, அங்கே என்ன சிக்கல் எதிர்பார்க்கப்படுதுங்க?
இல்லைங்க, இப்போ அவருக்கு கரூருக்கு போகாமல் விட்டால் அதே ஒரு பெரிய எதிர்மறை பிரச்சாரம். கரூருக்கு போயே ஆகணும், கரூர் போய் அரசியல் செய்ய சொல்லி அண்ணாமலை தரப்பு சொல்லுது. அண்ணாமலை தரப்பு, ஆதவ் தரப்பு தான் அமித்ஷா விட்ட போன தரப்பு. ஆனால் நயினார் நாகேந்திரா தன்னை இதில் ரூலே பண்ண முடியலையே. பிஜேபிக்குள்ள ரெண்டு கோஷ்டி, Vijay ஐ நம்ம கட்டுப்படுத்த முடியலையே, Aadhav Arjuna மூலம் அண்ணாமலை தூக்கிட்டாரு, அதனால் உயிருக்கு உத்தரவாதம் மேலே போக வேண்டாங்கிறார். யார்?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் சொல்கிறாரு. இப்போ இது ரெண்டு பாலிடிக்ஸு, பாஜகக்குள்ளேயே ரெண்டு குரூப்பு. இதில் ஆதவ் அர்ஜுனாவை பாஜக கொஞ்சம் தட்டி வைக்கணும்னு விரும்புது. ஏன்? இவர் தவறான யோசனைகள் சொல்லி கெடுத்துருவார். நேரடியாக Vijay ஐ கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை இப்போ பாஜக முயற்சி பண்ணிருச்சு. Aadhav Arjuna ஆடிட்டர் குருமூர்த்தி கட்டுப்பாட்டில் வரமாட்டேங்கிறார். ஏன் வரமாட்டேங்கிறாருன்னா, பிஜேபி கட்டுப்பாட்டுக்குள்ளே போனால் நம்ம அரசியல் பண்ண முடியாது. இப்போ Aadhav Arjuna பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாம் இடத்துக்கு நம்ம வந்துடணும். Vijay முதலிடம், நம்ம ரெண்டாவது இடம். இதுக்காக பல கோடிகளை செலவு பண்ணிகிட்டே இருக்கார் ரெகுலராக. இந்த ஆசை அவரை முதலமைச்சர் நாற்காலியை நோக்கியே நகர்த்துது. இது போன்ற ரெண்டு வழக்கு வந்துருச்சுன்னா Vijay களத்துக்கு வரமாட்டார். இந்த களம் நமக்கு சொந்தமானது. இதை இப்போ யார் முடிவு பண்ணிட்டா? Aadhav Arjuna. பாஜக என்ன பண்ணுது? பாஜக ஆதவ் அர்ஜுனாவை தள்ளி வச்சு Vijay யோடு பேரம் பேசி Vijay கட்டுக்குள் கொண்டு வரலாம். Vijay க்கு அரசியல் சொல்லி குழப்பக்கூடிய ஒரே ஆள் யாரு? Aadhav Arjuna தான். புஷிக்கு அதெல்லாம் இல்லை. புஷிக்கு பொட்டியை கொடுத்தா வாங்கிட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட வட்ட செயலாளர் பொட்டியை வாங்கிட்டு நேராக பாண்டிச்சேரி போயிடுவார். ஆனால் Aadhav Arjuna ஒரு லாங் ப்ராசஸ், ஒரு தொலைநோக்கு பார்வை. Vijay முதலமைச்சர் நம்ம தான் முதலமைச்சர், Vijay முதலமைச்சர்னா நம்ம தான் முதலமைச்சர். இதை நோக்கி இந்த கட்சி நமக்குள்ள கட்டுப்பாட்டில் இருக்கணும், Vijay நமக்குள்ள கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்போ பாஜகவுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் முட்டல் மோதல் மறைமுகமாக. இதுதான் இப்போ கரண்ட் அரசியல், Vijay உடைய அரசியல்.
இப்போ தவெகவுடைய மாவட்ட செயலர் கைதான மாவட்ட செயலர், கரூர் மாவட்ட செயலர் மதியழகன் இப்போ 2 நாள் எஸ்ஐடி காவலுக்கு காவல் எடுத்திருக்கிறாங்க. என்ன காரணங்க?
என்ன காரணம்னா, இந்த கூட்டம் நடத்துறதுக்கு முன்பு Bussy Anand கரூர் போய் சர்வே பண்ணுறார். சர்வே பண்ணதில் அந்த மதியழகன் தான் அவருக்கான கரூர் ஸ்ட்ரக்சரை பற்றி முழு மூளை. அப்போது இந்த கூட்டம் கூடியது, Bussy Anand மதியழகன்கிட்ட சொன்னது, தலைமையிலிருந்து சொல்லப்பட்டது, கூட்டம் சேர்ந்தது, ஜென்ரேட்டர் வைத்தது, மின்சாரத்தை தடை செய்தது, இப்படி பல விஷயம் மதியழகனுக்கு தெரியும். மதியழக நேரடியாக புஸ்ஸி கூடையும் Vijay கூடையும் நேரடியாக இந்த மாநாடு சம்பந்தமாக, இந்த கூட்டம் சம்பந்தமாக அத்தனை ரகசியங்களை தெரிந்த ஒரு நபர் இந்த மதியழகன். அப்போ மதியழகன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிதுன்னா அதை அப்படியே டெவலப் பண்ணிடுவோம். எஸ்ஐடி அப்படியே டெவலப் பண்ணி விசாரணைக்கு அது ஒரு பலமான உதவியாக இருக்கும். உண்மையாகவே அங்கே ஷூட்டிங்க்கான ஏற்பாடா, ஷூட்டிங் நடந்ததா, இல்லை கூட்டம் சேர்த்த சொல்லி செயற்கையாகவே Vijay தாமதித்தாரா? இப்படி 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 கேள்வி வருதா இல்லையா? காலையில் 8:30 மணினா ஒரு 9 மணிக்கு வந்திருக்கலாம், 10 மணிக்கு வந்தாலாம், 11 மணிக்கு வந்திருக்கலாம். எப்போ வர்றாரு? சாயங்காலம் 7:30க்கு வர்றாரு. இவர் 8:30 மணிக்கு தான் சென்னையிலேயே புறப்படுறாரு. இதெல்லாம் இந்த தாமதம் இயற்கையாக நடந்ததா, இல்லை செயற்கையாக படப்பிடிப்புக்காக உருவாக்கப்பட்டதா? இப்படி பல விஷயங்களை மதியழகன்றிருந்து எடுத்துருவாங்க. மதியழகனும் புஸ்ஸி என்ன ஆய்வு செஞ்சாங்க, ஆய்வு செய்ய என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க, காவல்துறையிட்ட என்ன கோரிக்கை வச்சாங்க, விஜய்கிட்ட என்னத்தை ஃபார்வேர்டு பண்ணாங்க, அடுத்து மதியழகன்ட்டு யார்கிட்ட வரும்? புஸ்ஸிகிட்ட வரும். அதற்கான மூலம்தான். ஆக மொத்தம் இந்த 41 பேர் மரணத்திற்கு முழு காரணம் இயற்கையா செயற்கையா, இதுதான் எல்லாருக்கும் சந்தேகம். இந்த சந்தேகம் எஸ்ஐடி யாருக்கும் பயப்பட மாட்டார். யாரு? அஸ்ரா கார்க். அதனால தான் ஓடி போய் எஸ்ஐடிக்கு விசாரணைக்கு தடையாணை கோரி உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுகிறார்கள்.
இப்போ நேற்று நாகேந்திரன் மரணம் அடைஞ்சாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய A1 குற்றவாளியாகவும் இருக்கிறாரு. இப்போ அவருடைய இறப்புல வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவராக கூட edappadi palanisamy சந்தேகம் இருக்கிறாரு. ஏற்கனவே செப்டம்பர்லேருந்தே அவர் கிட்டத்தட்ட மருத்துவமனையில தான் இருக்கிறார். ஆகஸ்ட்லேருந்தே இருக்கிறதாலாம் சொல்லப்படுது. இப்போ இந்த மரணத்தை சந்தேகம் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கா?
இதை இப்போ சந்தேகம் வருவதற்கு பல காரணம் இருக்குது. நீங்கள் முதல் சந்தேகம் என்னென்னா, அஸ்ரா கார்க்கு தான் விசாரணை அதிகாரி. எதில்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஸ்ரா கார்க்கை மாற்றிட்டு அருணை போடுறாங்க. அஸ்ரா கார்க்கை மாற்ற வேண்டிய தேவை என்ன? அஸ்ரா கார்க் ஒரு அவர் மீது நேர்மையற்ற அதிகாரியா, இல்லை ஊழலான அதிகாரியா, இல்லை ஊழலுக்கு ஒத்து போக மாட்டாரா?
இப்படி ஒரு சந்தேகம் வருது. நீங்கள் உடனடியாக திருவேங்கடம் என்கவுண்டர், ஏதோ உண்மையை சொல்கிறான் திருவேங்கடம். நீங்கள் ராஜீவ் கொலையில் ரங்கநாத்துன்னு ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளி எனக்கு நெருங்கிய நண்பர். அந்த அவர் என்கிட்ட சொன்ன, எனக்கு திருச்சி வேலுச்சாமியான எல்லாத்துக்கும் நண்பர். ஏதோ எனக்கு நண்பர்னா நாங்களாம் சதி ஆலோசனை இல்லை. அந்த வெளியில் வந்த பிறகு, எப்போ சிறை தண்டையெல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு எனக்கு நண்பர், நாங்கள் நிறைய கூட்டம் போட்டோம், நானும் வேலுச்சாமி எல்லாம் அந்த ராஜீவ் கொலையில் மறைக்கப்பட்ட உண்மைகள்னு. அப்போ ரங்கநாத் சொன்னார், கார்த்திகேயன் நான் பல உண்மையை சொல்லுவேன், கார்த்திகேயன் அடிப்பார், எதுக்கு உண்மையை சொல்லாதீன்னு ரங்கநாத்தே சொன்னது வேலுச்சாமியான சாட்சி. அப்போது போலீஸ் என்ன சொல்லுவான்? உண்மை சொல்ல சொல்லி தான் அடிப்பான். ரங்கநாத் என்ன சொல்கிறாரு? உண்மையை சொல்லாதேன்னு அடித்தார். நான் போய் சுப்பிரமணிய சாமியை சந்தித்ததை சொல்ல வேண்டாம்னாரு, சந்திராசாமியை சந்திச்சதை சொல்ல வேண்டாம்னாரு. இப்படி பல ரகசியங்களை சிவராசனோடு கலந்து கொண்டாரா? பல என்னை அடிப்பாருங்க, வாயை திறந்து அடிப்பார், கொன்னு பேசாமல் இருக்கணும். இதே நிலைமை தான் அஸ்ரா கார்க்கு. அஸ்ரா கார்க்கு விசாரணையை விரிவுபடுத்துகிற பொழுது, துரிதப்படுத்துகிற பொழுது அவரை தூக்கிட்டு யாரை போட்டாங்க? நேர்மையான அதிகாரி தான் அருண். நம்ம அருண் மீது எந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியும். ஆனால் அரசு சொல்லுவதை செய்யணும். அரசு சொல்லுவதை யாரை காப்பாற்றணுமோ, யாரை விளக்கணுமோ, A1 A3 ஆயிடுவான், A3 A1 ஆயிடுவான். இப்போது தஷ்யந்துன்னு ஒரு பையன் ஒரு சிறுமியை கொன்று எரித்து போட்டவன் அம்மாட்ட போய் பணம் கேட்குறான், நகை கேட்குறான், கட்டை எடுத்து அடிக்கிறான், அம்மாவும் செத்து போச்சு. 2 கொலை செஞ்சது இந்த உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவன் வெளியே வந்துட்டான். Supreme Court ஜட்ஜ்மெண்ட்டில் வெளியே வந்துட்டான். என்ன, உச்சநீதிமன்றத்தில் இவன் தான் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு போதிய ஆதாரங்களை காவல்துறையிட்ட இல்லை. அப்போ காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? டெய்லி என்ன கட்டிங் கிடைக்கும், ஏன் எங்கே எல்லா ஏசிகளும் இன்ஸ்பெக்டர்களும் அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் எடுத்து பாருங்க, பல கோடிகளுக்கு இருக்கு. எப்படி கிடைக்கும்? சட்ட விரோதிகள், சமூக விரோதிகள், செம்மரம் கடத்துறவன், இவர்கள்ட்ட தான் வியாபாரம். எல்லா காவல்துறை அதிகாரிகளும் சொல்ல வரல, எல்லா குறைந்தபட்ச அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனால் அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரன் A1 குற்றவாளி, A1 குற்றவாளி சிபிஐ வழக்குக்கு போன பிறகு நாகேந்திரன் நீங்கள் கல்லீரல் பாதிப்பு, கணையம் பாதிப்பு, கடைசியில் ஆளே பாதிப்பு, செத்து போயிட்டார். இதைத்தான் எடப்பாடி கேட்குறாரு. இதில் பல ரகசியம் இருக்குது. திருவேங்கடத்தை போல 3 குற்றவாளிகள் என்கவுண்டர்.
அதே போல் கடைசி வரைக்கும் இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் இந்த குற்றவாளியை சென்ட்ரல் ஜெயிலே போகல. எங்கே போட்டிருந்தாங்க? பூந்தமல்லி சப் ஜெயிலில். அவன் எல்லாத்தோட கலந்தா எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுவான். இப்படி இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்தே யாரையோ காப்பாற்றுவதற்காக, யாரையோ தப்பிக்க வைப்பதற்காக இந்த வழக்கு கோணல் மாணலா கோணல் மாணலா போய் கடைசியாக சிபிஐக்கு வந்த பிறகு நாகேந்திரன் மரணம். இப்படி அதை தான் எடப்பாடி கேட்குறாரு. இதில் உண்மை இல்லாமல் இல்லை, பல மர்மங்கள் மறைந்து. நான் படிப்படியாக சொல்கிறத, இந்த கொலை வழக்குக்கு பல கோடி ரூபாய் செலவாயிருக்கு. பல கோடி ரவுடியெல்லாம் செலவு பண்ண முடியாது. இந்த ரவுடிகளை பல மாதங்களாக ஒரு ரவுடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபா வேணும், மாதம் 3 லட்ச ரூபா வேணும், வருஷம் 36 லட்ச ரூபா குறைந்தபட்சம் வேணும். விபச்சாரி வீட்டில் படுத்து கிடப்பான், மீதி நேரம் சாராய கடையில் படுத்து கிடப்பான். இதுதான் அவனுடைய வேலை. ஒவ்வொரு அக்யூஸ்டுக்கும் ஒரு 6 பொண்டாட்டி இருப்பான். அப்போ 6 பொண்டாட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்படியாவது கூலிப்படையாக செயல்பட்டே ஆகணும். கூலிப்படைனா நீங்கள் அட்வான்ஸ் வாங்கி ஆகணும். சமூக விரோத தொழில் தான். சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, செம்மரம் கடத்துறது, கூலிக்கா கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, ஒவ்வொருத்தர் மேலே 15-20 கேஸுங்க. காவல்துறை கையாளாகாத காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை தான். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்க்கு அடுத்தபடியான காவல்துறைன்னா எல்லாம் ரியல் எஸ்டேட் கமிஷனராக இருக்கான். எல்லாம் 10,000 கோடி 20,000 கோடி. அப்போ எடப்பாடி சொல்லுவதில் 100% உண்மை ஒளிந்திருக்கிறது.
சரிங்க. ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு அந்த தாவேக்கோடைய வழக்கு கூட நீதிமன்றத்தில் வர இருக்கு. என்னென்னங்கிறத அடுத்த இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.